இந்த 2026ஆம் ஆண்டுல நோய்களுக்கான வாய்ப்புகள் எப்படி இருக்கு சார்?
2025 பொறுத்தளவுக்கு எப்படி இருந்தது அப்படின்னு கேட்டிங்கன்னா, நிறைய புது புது நோய்கள் தவிர்க்கவே முடியாது, இதெல்லாம் தீர்க்கவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இருந்த நோய்களுக்கு கூட மருந்துகளுக்கான விஷயங்கள் எல்லாம் கண்டுபிடிக்க ஆரம்பிச்சாங்க. கேன்சருக்கான மருந்து கூட வந்து 2025 வந்தது. இந்த 2026ஆம் ஆண்டில் நோய்கள் குறித்த எச்சரிக்கை ரொம்ப அவசியமாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன் அப்படின்னா ஜூபிட்டரோட என்ன கனெக்ட் ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா லிவர், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சர்க்குலேட்டரி சிஸ்டம், இந்த ரெண்டு விஷயத்துலையுமே ரொம்ப கவனமாக இருக்கணும். ரத்த ஓட்டத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். அதே மாதிரி கல்லீரல் குறித்த விஷயங்களில் ரொம்ப கவனமாக இருக்கணும். அதுக்கப்புறம் வந்து பார்க்குறப்ப சர்டன் வந்து அவருடைய இன்ஃப்ளூயன்ஸ்னால என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா போன்ஸு, ஜாயின்ஸு, லெக்ஸு, இந்த மூணு விஷயத்துலையுமே ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய அமைப்பு எல்லாருக்குமே இருக்குது. இது இந்த ராசியினர் அப்படின்னு இல்லாமல் முக்கியமாக எல்லாருக்குமே இருக்குது. அதுக்கப்புறம் ரொம்ப முக்கியமான விஷயமா இப்போ நான் சொல்லணும்னு நினைக்கிறது வந்து ராகு கேதுடைய அந்த ஃபார்முலேஷனால் என்ன நடக்க போகுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, உலகளாவிய அளவில் ரொம்ப ஸ்ட்ரெஸ் அப்படிங்கிற விஷயம் வந்து ரொம்ப அதிகமாக போகுது. அது எப்படின்னா அன்எக்ஸ்பெக்டடான ஸ்ட்ரெஸ், இந்த விஷயத்துக்கெல்லாம இவ்வளோ ஸ்ட்ரெஸ் ஆனீங்க அப்படின்னு நினைக்கக்கூடிய அளவுக்கு ஆன ஸ்ட்ரெஸ் லெவல் வந்து ரொம்ப அதிகமாகும். அதே மாதிரி நர்வஸ் டிசார்டர்ஸ் வந்து நிறைய வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதோட பார்த்தீங்க அப்படின்னா சைக்காலஜிக்கலான வெல்பீயிங்காக ஒரு ஹியூமனால் பிஹேவ் பண்ண முடியாத அளவுக்கு ஒரு அடிப்படையாக மனுஷன் அப்படின்னு சொன்னால் இருக்க வேண்டிய குணங்கள்லேருந்து மாறுவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அதுக்கப்புறம் பார்க்குறப்ப வந்து பார்த்தோம்னா இங்கே சூரியனுடைய அமைப்பை வச்சு பார்க்குறப்ப அண்ணன் ஏற்கனவே சொன்ன மாதிரி உலகளாவிய அளவில் கண்ணாடிகள், லென்ஸு இதுக்கான தேவைகள் வந்து ரொம்ப அதிகமாகும். அதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தோம்னா மேச ராசி, இவங்க 2026 இந்தந்த நோய்களில் கவனமாக இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரெஸ் ரிலேட்டடாக வரக்கூடிய ஹெட்டேக்ஸ், ஸ்ட்ரெஸ்னால வரக்கூடிய தலைவலியிலிருந்து கவனமாக இருக்கணும், மைக்ரைனில் கவனமாக இருக்கணும். அது மட்டும் இல்லாமல் அந்நீர சுரப்பி அப்படின்னு சொல்லக்கூடிய அட்ரினல் ரிலேட்டடாக வரக்கூடிய டிசீசஸில் ரொம்ப கவனமாக இருக்கணும். மேசராசிக்காரங்க பொதுவாகவே எண்டோக்ரைன் கிளான்ஸில் ரொம்ப கவனத்தை வச்சுக்கோங்க. இன்சுலினாக இருக்கட்டும், பிட்யூட்ரியாக இருக்கட்டும், எல்லா எண்டோக்ரைன் மேலேயும் ஒரு சின்ன சின்ன கவனம் இருக்கிறது ரொம்ப நல்லது. அது மட்டும் இல்லாமல் தீக்காயங்கள் வருவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறதுனால நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அது மட்டும் இல்லாமல் அடுத்து ரிஷபராசிக்காரங்களை பொறுத்தளவுக்கு ENT அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். த்ரோட் ரிலேட்டடான இன்ஃபெக்ஷன்ஸ் நிறைய வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் முக்கியமாக தைராய்டு டெஸ்ட் எடுத்துக்கிறது நல்லது. அது மட்டும் இல்லாமல் மெட்டபாலிசம், ஓவரால் பாடி மெட்டபாலிசமே உங்களுக்கு பாதிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் ஒன்ஸ் ஒரு தடவை போய் செக் பண்ணிக்கிறது நல்லது அப்படின்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மிதுன ராசிக்காரங்க ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய விஷயம் எது அப்படின்னா உங்களுடைய நர்வஸ் சிஸ்டமில் ரொம்ப கவனமாக இருக்கணும். நரம்பு சார்ந்த பிரச்சனைகள் வராமல் பார்த்துக்கோங்க. அதே மாதிரி எதுக்கு எடுத்தாலும் வந்து பதட்டமாகக்கூடிய அமைப்புகள் அப்படிங்கிறத கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. ஸ்ட்ரெஸ் லெவலை கம்மி பண்ணிக்கோங்க. நீங்கள் அதுக்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னா லங்ஸ் சார்ந்த விஷயங்கள்ல ரொம்ப கவனமாக இருக்கணும். ஷோல்டர்ஸ்லையும் ரொம்ப கவனமாக உங்களுடைய கவனத்தை வச்சுக்கோங்க. அடுத்து கடகராசிக்காரங்களை பொறுத்தளவுக்கு ஸ்டொமக் மற்றும் டைஜஸ்டிவ் ரிலேட்டடான ப்ராப்ளம்ஸ் வராமல் பார்த்துக்கிறது நல்ல விஷயம். அதே மாதிரி கட் ரிலேட்டடான இஷ்யூஸ் வந்து நிறைய வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. இந்த கட் ஹெல்த் பற்றி பேசுகிறப்ப குடல் சார்ந்த பிரச்சனைகளும் கட் ஹெல்த்தையும் பார்க்குறப்ப ஸ்ட்ரெஸ்னால வரக்கூடிய கட் ஹெல்த் இஷ்யூஸ் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். அதே மாதிரி லோயர் பேக் பெயின்ஸ் வந்து உங்களுக்கு வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதில் ரொம்ப உஷாராக இருந்துக்கோங்க. அடுத்து சிம்ம ராசிக்காரங்களை பொறுத்தளவுக்கு ரொம்ப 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 ஹெல்த் ரிலேட்டடாக கவனமாக இருக்க வேண்டிய ராசி இந்த சிம்ம ராசி. அவங்கள பொறுத்தளவுக்கு ஹார்ட்டு, அதுக்கப்புறம் ஸ்பைனல் கார்ட்ஸு, அதுக்கப்புறம் அப்பர் பேக்குன்னு சொல்லக்கூடிய விஷயம், அதுக்கப்புறம் பிபி, இந்த நாலு விஷயத்துல நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். அதுக்கப்புறம் கன்னிராசிக்காரங்களை பொறுத்தளவுக்கு இன்டெஸ்டைன்ஸ்ன்னு சொல்லக்கூடிய குடல்களில் இருக்கக்கூடிய அமைப்புகளில் ரொம்ப கவனமாக இருக்கணும். உங்களுக்கும் கட் ரிலேட்டடான இஷ்யூஸ் வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. ரொம்ப ஓவர் திங்க் பண்ணாதீங்க, அதனாலேயே உங்களுக்கு நிறைய நோய்கள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. துலாம் பொறுத்து பார்த்தீங்க அப்படின்னா லோயர் பேக் பெயின்ல ரொம்ப கவனமாக இருக்கணும், லெக்கில் ரொம்ப கவனமாக இருக்கணும். அதே மாதிரி ஸ்டொமக் ரிலேட்டடான இஷ்யூஸ் வர்றதுல ரொம்ப கவனமாக இருக்கணும். அடுத்து விருச்சிகத்தை பொறுத்த அளவுக்கு செஸ்ட்டு, லங்ஸு, மென்டலாக வரக்கூடிய ஸ்ட்ரெஸ், இந்த மூணு விஷயத்துல கவனமாக இருந்தாலே போதுமானதாக இருக்கும். தனுசு பொறுத்த அளவுக்கு உங்களை தயவு செஞ்சு கேட்டுக்கிறேன், போய் ஒரு தடவை வந்து ஒரு ஜென்ரல் ஹெல்த் செக்அப் மட்டும் பண்ணிடுங்க. ஏன் அப்படின்னு கேட்டால் உங்களுக்கு இது அது அப்படின்னு இல்லாமல் சில விஷயங்களில் வந்து என்ன அப்படிங்கிறதே ப்ரெடிக்ட் பண்ண முடியாத அளவுக்கு ஏன் இவ்வளோ டயர்டாக இருக்கிறோம் அப்படின்னு தெரியாத அளவுக்கு உங்களுக்கான ஹெல்த் ரிலேட்டடான விஷயங்கள் அமைய போது, அதனால் ஒரு தடவை வந்து ஜென்ரலாக ஹெல்த் செக்அப் பண்ணிக்கிறது நல்ல விஷயம். மகரம் பொறுத்தளவுக்கு நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய விஷயம் எது அப்படின்னா உங்களுடைய உடலில் வலு சேர்க்கிறதுக்கான விஷயத்தை பாருங்கள். ஸ்டெமினாவை இன்க்ரீஸ் பண்ணணும், ஸ்ட்ரெஸ்ஸை கம்மி பண்ணணும். இந்த ரெண்டு விஷயம் இருந்துட்டாலே மகரம் வந்து ரொம்ப நல்லா இருக்கும். கும்பம் பொறுத்தளவுக்கு நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய ஒரே அமைப்பு மென்டல் ஹெல்த் மட்டும்தான். மென்டல் இல்னஸ் வராமல் எல்லா விஷயத்தையும் பார்த்துக்கலாம் அப்படின்னு ஒரு பாசிட்டிவ் நோட்டோட இருந்தாலே உங்களுக்கு வேற எந்த உடலியல் சார்ந்த பிரச்சனைகளும் வராது. மீனம் பொறுத்தளவுக்கு என்ன கேட்டால் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டிய விஷயம் எது அப்படின்னு கேட்டிங்கன்னா மற்ற எல்லாமே சரியாக இருக்கு. ஸ்ட்ரெஸ்ஸை கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் தாம்பத்தியம் ரிலேட்டடாக இருக்கக்கூடிய விஷயங்கள், அதே மாதிரி ஐவிஎஃப் மாதிரியான ட்ரீட்மெண்ட்ஸ்க்கு முயற்சி பண்ணுறீங்க, இந்த மாதிரியான விஷயங்கள் இருந்தால் அதில் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்ல விஷயமா அமையும். ஓவராலாக பார்த்தோம்னா உலகளாவிய அளவில் கொஞ்சம் வெயிட் கெயின் அதிகமாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது, ஒபிசிட்டி ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதில் மட்டும் நம்ம கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்கணும்.
மேலும் துல்லியமான ஜோதிட தகவல்களுக்கு நம்ம Astro Tamizha சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க.